அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி ஓராம் தேதி பார்த்தீங்கன்னா ஆடி மாத பௌர்ணமி திதி வருகின்றது. அன்றைய தினத்தை நம்ம குரு பூர்ணிமாவாக அனுசரிப்போம். இன்னும் நிறைய சிறப்புகள் அந்த நாளிலே இருக்கிறது. அதைத்தான் இந்த தொகுப்புல பொறுமையா பார்க்க இருக்கோம். மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க. பொதுவா எல்லா பௌர்ணமி திதியும் பார்த்தீங்கன்னா அம்பிகைக்கு உகந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. முதல்ல இதை ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து ஆடி மாசம்னு வந்தா ஆடி வெள்ளி, ஆடி செவ்வாய், ஆடி ஞாயிறு அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. அப்ப இந்த இடத்துல பௌர்ணமியும் ஞாயிறும் இணைந்து வருகிறது. ஆடி மாத பௌர்ணமி அதே போல ஆடி மாத ஞாயிறு ரெண்டும் சேர்ந்து வர்றதுனால அம்பிகையை வழிபடுவதற்கு ரொம்ப உகந்த நாள் அப்படின்னா இந்த நாளை நம்ம குறிப்பிட்டு சொல்லலாம். தவற விட்டுறாதீங்க. இதுல நம்ம முக்கியத்துவம் கொடுத்து சொல்றது என்னன்னா குரு பூர்ணிமா அப்படின்னு சொல்லக்கூடியதை இன்றைய தினத்துல அனுசரிக்க இருக்கின்றோம். என்ன செய்யணும்? நம்ம ஒவ்வொரு குடும்பத்திற்கும் பார்த்தீங்கன்னா குலகுரு இருப்பாங்க. அவங்கள மனசார நினைச்சு வழிபடுவதற்கு ஏற்ற நாள். அப்படி இல்லை அப்படிங்கிறவங்க தனக்கு பாடம் சொல்லி தந்த ஆசிரியர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கள நேர்ல பார்த்து அவர்களிடம் ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்வது ரொம்ப சிறப்பான விஷயம். இல்லை நேர்ல போய் பார்க்க முடியல, ரொம்ப தூரத்துல இருக்காங்கன்னா குறைந்தபட்சம் போன்ல கால் பண்ணிட்டு அவங்க கிட்ட அந்த ஆசீர்வாதத்தை வாங்கிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. இந்த நாள்ல தவற விட்டுறாதீங்க. இந்த கல்வியில நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வேலையில இருந்தா கூட அவங்களுக்கு அந்த குருவோட அருள் இருக்கும். அது நல்ல வகையில நம்ம வழி நடத்தி போகும், மறந்துட வேண்டாம். இந்த ஆடி பௌர்ணமி தினத்துல கிரிவலம் வர்றதுக்கான நேரம் அப்படின்னு இருக்கு இல்லையா, அது இருபதாம் தேதி மாலை ஆறு மணி ஒன்பது நிமிடத்திற்கு பௌர்ணமி திதி ஆரம்பிச்சிடுது. அதே போல மாலை அடுத்த நாள் இருபத்தி ஒன்னாம் தேதி மாலை நாலு ஐம்பத்தி ஒன்னு வரையிலும் பார்த்தீங்கன்னா இந்த பௌர்ணமி திதி நிறைந்திருக்கிறது. அதனால அந்த தினத்துல அந்த ஒரு குறிப்பிட்ட நேரத்துல நம்ம கிரிவலம் வர்றது ரொம்ப சிறப்பு. ஆடி தபசும் பார்த்தீங்கன்னா இந்த ஆடி ஞாயிற்றுக்கிழமையிலே தான் வருது. அம்மன் உலக நன்மைக்காக விரதம் இருந்த அந்த நாள் அப்படின்னு சொன்னோம்னா இந்த ஆடி தபசு தினத்தை சொல்லுவாங்க. அப்ப எவ்வளவு சிறப்பு பாருங்களேன். ஆடி ஞாயிறு, ஆடி தபசு, ஆடி பௌர்ணமி, குரு பூர்ணிமா, இத்தனை விஷயமும் சேர்ந்து வருகின்ற அதி அற்புதமான நாளாக வருகின்றது. அப்ப என்ன செய்யணும் இந்த நாள்ல? கிரிவலம் போறவங்க போலாம். சித்தர் வழிபாடு செய்யறவங்க நேரா சித்தர் ஆலயத்திற்கு போய் வழிபாடு செய்யலாம். அன்னதானம் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இன்றைய தினத்துல கூழ் காய்ச்சி அம்மன் ஆலயத்திலிருந்து கூழ் ஊற்றலாம். அன்னதானம் செய்யணும்னு முடிவு பண்ணியாச்சு. அப்ப ரெண்டு விஷயத்தையும் ஒருங்கே நம்ம வந்துட்டு என்ன பண்ணலாம்னா செய்யலாம். கூழ் காய்ச்சி ஊத்தும் போது அன்னதானமும் ஆகுது. ஆடி ஞாயிற்றுக்கிழமையில அம்பிகை ஆலயத்திலிருந்து கூழ் காய்ச்சி ஊத்துவது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. அதனால இந்த முறை நீங்க அன்னதானம் செய்யணும் அப்படின்னா அம்பிகைக்கு கூழ் காய்ச்சி நெய்வேத்தியமா படைச்சிட்டு எல்லாத்துக்கும் வந்துட்டு அதை கொடுக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு அபரிமிதமான நன்மைகளை பெற்றுத்தரும், உண்டாக்கும் அப்படிங்கிறத மறுப்பதற்கே இல்லை. ஆடி தபசு அம்பிகை வந்து உலக நன்மைக்காக தபசு இருக்கக்கூடிய அந்த நன்னாள் அப்படிங்கிறனால அம்பிகை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா மாவிளக்கு போட்டு ஆஹ் அம்பிகைக்கு வளையல் எல்லாம் கொடுத்து ஒரு அலங்காரம் செய்து அதன் வழியே அம்பிகையை வந்துட்டு நம்ம தரிசனம் செய்யறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான விஷயமா இன்றைய தினத்துல இருக்கும் அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம். பொதுவா பாத்தீங்கன்னா இந்த பௌர்ணமி திதியில வரக்கூடிய சோடசக்கலை நேரம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான விஷயமா இருக்கும். இந்த சோடசக்கலை நேரம் அப்படிங்கிறது பௌர்ணமி அந்த திதி முடியறப்ப இருக்க முன்னூறு மணி நேரமும் பின்னூறு மணி நேரமும் நம்ம எடுத்துக்கணும். அந்த வகையில பாத்தீங்கன்னா இருபத்தி ஓராம் தேதி மாலை மூணு ஐம்பத்தொன்னுல இருந்து ஐந்து ஐம்பத்தி ஒரு மணி துளிகள் வரையிலும் இருக்கிறது அந்த சோடசக்கலை நேரம், பதினாறாவது திதி அப்படின்னே அதை வந்து சொல்லுவாங்க. அந்த நேரத்துல நம்ம விளக்கேத்தி வச்சு திருமூர்த்தி பகவானை மனசார நினைச்சுக்கிட்டு நமக்கு என்ன வேணுமோ, வாழ்க்கையில கஷ்டப்படுறோம் அப்படின்னா அந்த கஷ்டத்திலிருந்து வெளிவதற்கு என்ன தேவையோ அதை மட்டும் மனதிலே நினைத்து கொண்டு இறைவனிடம் மன்றாடி கேட்கும் பொழுது கண்டிப்பா அவருடைய கருணை பார்வை பட்டு நமக்கு அந்த விஷயமானது கிடைக்கப்பெறும் என்பது சித்தர்கள் வாக்கு. அதனால அந்த நேரத்தை தவற விட்டுவிட வேண்டாம். ரொம்ப முக்கியமா சொல்லப்படுறது பார்த்தீங்கன்னா இன்றைய தினத்துல செய்யக்கூடிய தியானம், தவம் இதெல்லாம் பன்மடங்கு ஆற்றலை நமக்குள் பெருக்கி தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. மற்ற நாள்களை காட்டிலும் அமாவாசை பௌர்ணமி திதியில நம்ம தியானம் செய்யும் போது நம்முள் இருக்கக்கூடிய ஆற்றலை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லப்படும். அதனாலதான் சித்தர் வழிபாடு இன்றைய தினத்துல செய்யுங்கம்பாங்க. ஏன்னா சித்தர் ஆலயத்துக்கு போறோம் அப்படின்னா அங்க போய் உட்காந்து அமைதியா தியானம் செய்ய முயற்சிப்போம். அந்த நேரத்துல நம்ம செய்கின்ற தியானத்தின் பலனாக நமக்கு நம்முள் இருக்கின்ற ஆற்றல் மேலெழும்புவதை உணர முடியும் அப்படிங்கிறத தான் இதுல உள்ள தாற்பயமே. இப்ப இவ்வளவு ஆற்றல் வாய்ந்த இந்த ஆடி மாத ஞாயிற்றுக்கிழமை ஆடி பௌர்ணமி திதி அப்படிங்கிறது அதி அற்புதமானது, மிகவும் சக்தியானது. நாம் நல்ல விஷயங்கள் பல செய்வதற்கு உகந்தது அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. இந்த ஆடி பௌர்ணமி திதியும் தவற விட்டுறாதீங்க நண்பர்களே. மறக்காம உங்க நண்பர்களோடையும் பகிர்ந்துக்குங்க, அவங்களும் பலனடையட்டும். நன்றி, வணக்கம்.